ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா சமச்சீர் தன்மை எடுத்துக்காட்டு பன்னிரெண்டு. கொஷின் பாருங்கன்னு கேட்டுக்கிறாங்க. பின்வரும் வடிவங்களின் சுழல் சமச்சீர் வரிசையை கண்டுபிடிக்கன்னு கேட்டு அஞ்சு படம் கொடுத்துக்கிறாங்க. இதுதான் அஞ்சு படம். இதுக்கு நம்ம சம் சுழல் சமச்சீர் வரிசை வந்து கண்டுபிடிக்கணும். இது எப்படி ஆன்சர் இதுக்கு எழுதலாம்னா, ஃபஸ்ட்டு போட்டு இந்த மாதிரி படம் வரைஞ்சிட்டு அதுக்கு நேராக இங்கே ஆன்சர் எழுதுங்க. நான் படம் வரையில நான் ஆன்சர் மட்டும் எழுதுகிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இல்லைன்னா வடிவங்கள் சுழல் சமச்சீர் வரிசைன்னு கட்டம் போட்டு இந்த கட்டத்தில் இதெல்லாம் வரைஞ்சிட்டுங்க வடிவங்கள், அது கீழே இதுக்கு நம்பர் எவ்வளோ வருமோ அது எழுதிடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு படம் வரைஞ்சிட்டு அதுக்கு நேராக ஒரு ஆன்சர், அதுக்கப்புறம் இது ரெண்டுன்னு போட்டு இது படம் வரைஞ்சிட்டு அதுக்கு நேராக ஆன்சர், அந்த மாதிரி கூட எழுதலாம். நான் ஆன்சர் மட்டும் எழுதுகிறேன், புரிஞ்சுதுங்களா? படம் வரையில. ஆனால் நீங்கள் எழுதும்போது படம் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆன்சர் எழுதுங்க. அப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா சுழல் சமச்சீர் வரிசை இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வரும். ஒன்று இந்த மாதிரி, இது வந்து திருப்பி வரும். ஏன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால இது அதே ரவுண்டு இருந்துச்சுன்னா அது அதிகமாக வரும். இது ரவுண்டில் இல்லை, இது கொஞ்சம் இந்த மாதிரி செவ்வக வடிவத்தில் கொஞ்சம் நீட்டிகிட்டு இருக்கும். அதனால் இதுக்கு ரெண்டு தான் வரும், ரெண்டு ஆகும். அதுக்கப்புறம் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வரும். செவ்வகம் வடிவத்துக்கு ரெண்டு தான் வரும். அதனால் சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு ஆகும். அதுக்கப்புறம் பாருங்கள், முக்கோணம் குத்துக்கிறாங்க. முக்கோணம்னா மூணு பக்கம் வரதுனால இதுக்கும் மூணு சுழல் வரிசை கூட வரும். அதனால சுழல் சமச்சீர் வரிசை மூணு ஆகும். அதுக்கப்புறம் இதுக்கு நாலாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு எட்டு பக்கங்கள் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பக்கம் இருக்கிறதுனால இதுக்கு எட்டு வரும். அப்போது சுழல் சமச்சீர் வரிசை எட்டு ஆகும். அதே மாதிரி இது பாருங்கள், இது கொஞ்சம் சாய் சதுரம் மாதிரி இருக்குதுங்களா? அப்போ இதுக்கு ரெண்டே தான் வரும். இது இந்த மாதிரி ஒன்று திரும்ப இந்த மாதிரி ஒன்று போகும். அதனால் அஞ்சாவதுக்கு வந்து ரெண்டு சுழல் சமச்சீர் வரிசை ரெண்டு ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த எடுத்துக்காட்டு சம்முக்கு ஆன்சர்.